திமுக ஆட்சியின் பாதாள வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது, ஆட்சி மாற்றத்திற்கான விதைகள் துளிர்விட தொடங்கிவிட்டன என தமிழக அமைச்சர்களாக இருந்த செந்தில் பாலாஜி பொன்முடியின் பதவி விலகல் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குடும்பத்திற்காக கூட்டணி வைத்த பழனிசாமியின் அரசியல் வீழ்ச்சிக்கான கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், தேர்தலில் தோற்றால் கூட பரவாயில்லை, அடுத்த தேர்தலில் வெல்ல முடியும். ஆனால் கட்சி வீழ்ந்தால் தேர்தலில் வெற்றி சாத்தியமே இல்லை என்ற அடிப்படை கோட்பாடு எல்லா கட்சி தலைவர்களிடமும் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கட்சி தோற்றாலும் பரவாயில்லை, தன் மீதும் தன் மகன் மீதும் சம்பந்தி மீதும் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ நடவடிக்கைகள் பாய்ந்துவிடக் கூடாது என கட்சியை பாஜகவிடம் அடகு வைத்த கூட்டணிக்கு சம்மதித்த எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் பாதாள வீழ்ச்சியின் கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது என்று தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு எந்த தேர்தலிலாவது வெற்றி பெற்றிருக்கிறாரா? இரண்டாயிரத்தி பதினேழு ஆர் கே நகர் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த இருபத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், விழுவங்கோடு இடைத்தேர்தல் என தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோற்ற கைராசிக்காரர் தான் ஆட்சி மாற்றத்திற்கான விதைகள் துளிர்விட தொடங்கிவிட்டன என ஜோசியம் சொல்கிறார். அதிமுகவை பாதாள வீழ்ச்சிக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி பொன்முடியின் பதவி விலகல் பற்றியெல்லாம் பேச எடப்பாடி பழனிசாமிக்கு அருகதையே இல்லை. தன்னுடைய ஆட்சியில் அமைச்சரவை மாற்றம் செய்யாமல் ஆட்சி செய்தாரா? தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மணிகண்டனின் பதவியை எதற்காக பறித்தீர்கள்? பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்திய வழக்கில் தண்டனை பெற்றதற்காக பாலகிருஷ்ணா ரெட்டி அமைச்சர் பதவியை இழக்கவில்லையா? இதையெல்லாம் பழனிசாமி மறந்து விட்டாரா? எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கட்சிக்காரர் தவறு செய்தால் அவரின் கட்சி பதவியை, அமைச்சர் பதவியை பறிப்பார்கள், இல்லை கட்சியை விட்டே நீக்குவார்கள். ஆனால் எம்எல்ஏ பதவியை பறிப்பதில்லை. அந்த மாபாதகத்தை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி. தன் ஆட்சியை காப்பாற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேரை தகுதி நீக்கம் செய்தார். அந்த பழனிசாமி திமுக அமைச்சரவையை பற்றி பேசாமல் இருப்பதுதான் அவருக்கு நல்லது என்று தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.